அபிராமி சிவகாமி
அபிராமி சிவகாமி அன்புடன் வருவானே.
அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி என்னை ஆதரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் தாயே.
அபிராமி சிவகாமி அன்புடன் வருவானே. அன்னை பராசக்தி என்னடியாதரி, அன்னை பராசக்தி என்னடியாது. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவானே.
மதுரை குணமுடைய
மதுரை குணமுடைய அம்மா அம்மா.
மதுரை குணமுடைய மங்கள சுந்தரி மதிநலம் கொண்டாடோ நளின மனோகரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி எந்தனையாதர். அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் தாயே. எதிலும் நிறைந்த இன்பம் அதிலே எனக்கு துணை, எதிலும் நிறைந்த இன்பம் அதிலே எனக்கு துணை. எழிலோசை கேட்க வைத்தாய் எல்லாரும் கலைவாணி.
எதிரசை பாட வைத்த என் அருமை கலைமானே.
எழிலோசை கேட்க வைத்தாய் என் அருள் கலைவாணி. அம்மா
எதிரசை பாட வைத்த என் அருமை கலைவாணி. அம்மா
எழிலோசை கேட்க வைத்தாய் என் அருள் கலைவாணி. ஏழையின் மனம் குளிர எந்தனையாவ அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி எந்தனையாவர். அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் தாயே.
வணக்கம் அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கும் எனதருமை மாபெரும் விவசாய பெருமடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் அருமை மாமா நாகராஜ் மற்றும் சக்திவேல் கலை குடும்பத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை இனிதே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். மலை உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றுனை செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றுனை செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றுனை செய்யும் அதிகாரமே. மதி வேண்டும் ஏழைக்கு, நிதி வேண்டும் பிள்ளைக்கு, மதி வேண்டும் ஏழைக்கு, நிதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவோ உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
மனமுள்ளவன் குணம் உள்ளவன் மனதிற்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதிற்கு சுகம் வேண்டும். பணம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஊரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சோர் விட்டு, ஊரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சோர் விட்டு, ஊரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவோ உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் தர வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் தர வேண்டும். ஊரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சேர்விட்டு, ஊரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சோர் விட்டு, நாடெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே முருகா, உன் அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே. இதோ நானும் அந்த ஐயாவுக்கு ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரமூர்த்தியின் தம்பியான பரதனான தான் என்னுடைய அண்ணனிட்ட கட்டளை ஏற்று பணிவிடைகளை செய்து வருகின்றேன். இருந்தாலும் இன்றைக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. என்னுடைய அண்ணன்மார் ரகுராமச்சந்திரமூர்த்தியாகப்பட்டவர் தலையாரிமார்களை விட்டு என்னை அழைத்து வர சொல்லியிருக்கின்றார். என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதோ சென்று பார்க்கின்றேன். அண்ணனுமா லைத்தார் என்று அழகு நாடை நாடதே,
அண்ணலோ அழைத்தறிந்து அழகு நான் நடந்தேன்.
அந்த பாமாய் தான் நாடந்தேன் விந்தையாகவே,
நான் நான் நடந்தேன் விந்தையாகவே.
நான் தான் சந்தோஷமாய் தான் நாடந்தேன் விந்தையாகவே.
நானும் சந்தோஷமா நான் நடந்தேன் விந்தையாகவே.
அண்ண பிறவியால் என்று அன்புடானே தான் நாடந்தேன்,
அழைத்தறின்று அன்புடனே தான் நடந்தேன்.
சந்தோஷமாய் தான் நாடந்தேன் விந்தையாகவே.
நான் சந்தோஷமா நான் நடந்தேன் விந்தையாகவே.
இதோ என்னுடைய அண்ணன் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு முன்பதாக வந்துவிட்டேன். அண்ணனை சந்திக்க வேண்டும். இதோ சந்திக்கின்றேன் என்னுடைய அண்ணனை. சரணம் சரணம் அண்ணா, ஏன் அண்ணா பாத சரணம் அண்ணா,
அண்ணா சரண சரணமண்ணா, அண்ணா பாத சரணமண்ணா.
சரணம் சரணம் என்று சாக்கிய முடிய,
சரண சரணம் என்று சாத்திய திருமுடியை,
சரணம் சரணம் என்று சாக்கிய முடிய,
சரண சரணம் என்று சாத்திய திருமுடியை.
சரணம் சரணம் அண்ணா ஏன் அண்ணாரே பத சரணம் அண்ணா.
அண்ணா சரண சரணமண்ணா, அண்ணா பாத சரணமண்ணா.
அண்ணா, இதோ உங்களது பாதார விந்தங்களுக்கு பல மலர்களை பணிகின்றேன் பரதன்.
தம்பி வர்தனே, நமது சூரிய பகவான் அருள் பெற்று நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எழுந்திருங்கள்.
அண்ணா, நானும் அரண்மனையில் தாங்கள் இட்ட கட்டளை ஏற்று நான் வருகின்ற மக்களுக்கு பணிவிடைகளை செய்து வருகின்ற வேளையில் தாங்கள் அழைத்ததாக தலையாரிமார்கள் வந்து சொன்னார்கள். ஆனால் வந்து பார்க்கும் பொழுது தாங்களது முகமோ என்றைக்கும் மலர்ந்த புஷ்பங்கள் போல் இருக்கக்கூடிய தாங்களது முகம் இன்றைக்கோ நீர்வாரிய தாமரை போல் இருக்கக்கூடிய காரணம் என்ன? என்ன நடந்தது எடுத்துச் சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பிமார்களே, உங்களை எல்லாம் விவரம் அழைத்த காரணம் சொல்ல நினைத்தால் என்னுடைய மனமெல்லாம் புண்ணாக நோகின்றதடா.
என்ன சொல்கிறீர்கள்
நமது மடிவில்லாத சூரிய குலத்துக்கு சீதா தேவியால் நிந்தனையான வார்த்தைகள் எழுந்து விட்டது.
அண்ணா?
பங்கப்படாத ரகு வம்சமே பங்கப்பட்டு விட்டது தம்பி மாறி.
என்ன சொல்கிறீர்கள் அண்ணா?
இருந்தாலும் நான் அதையெல்லாம் விவரமாக சொல்கிறேன், சற்று கவனமாக நீங்கள் கேட்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
கேளுங்கள். அழுக்குகள் எடுக்கும் மன்னா அழுக்குகள் எடுக்கும் மன்னா நசிக்கிறதா சொன்னதால இப்போ இழுக்குகள் நேர்ந்ததென்று ஏகி செறிந்துராமா.
இடுக்கைகள் நேரம் என்று எங்கே சரிந்து ராமா ஆ
செழித்ததோ தீரதன்ன இப்ப செழித்ததோ தீராதன்னை நாம் சீர்மாந்தம் செய்வோம் என்று இப்பாலை புல்ல தம்பி மாறை அழைத்து நான் ஏது சொல்வேன்.
அழைப்புள்ளா தம்பி மாறே அழைத்தவர் எது சொல்வே சொல்வே.
அல்லவ தம்பி மாற நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன் கேளுமே நீரே.
ஆடோ அழகே தம்பி மாறே நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளும் நீரே.
தம்பி அல்லவே தம்பி மாற நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன் கேளுமே நீரே.
ஆடோ அழகே தம்பி மாறே நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளும் நீரே.
தம்பி வல்லரக்கான் வனம் புகுந்தோ அக்கினீரனில் மெல்லியாரை மூழ்கிய வந்தோ.
ஆடோ வல்லரக்க வனபுகழ்ந்தான் அக்கினி தண்ணில் வெள்ளையானை மூழ்கிய வந்தோம்.
வல்லவரி மூவரான வாழ்ந்ததெல்லாம் பல்லையாச்சு.
வல்லவர் இருவரோளை வாழ்ந்ததெல்லாம் பாசையாச்சே.
வெள்ளி என்னும் சீதையாலே வெள்ளையெல்லாம் தாருமாச்சு.
அல்லவே தம்பி மாறே, நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளுமீரே.
தம்பி மர்களே, நமது தந்தை ஒருவருக்கு தாயார் மூன்று பேருக்கு நாம் நான்கு பேர்கள் மைந்தர்களாக பிறந்து நமது சீரும் சிறப்புள்ள அயோத்தி மாநகரத்தில் செல்வமாக வாழ்ந்து வந்தோம் அல்லவா?
அண்ணா உண்மைதான் அண்ணா.
அது மட்டுமல்லாமல் நமது சுத்தமான சூரிய கூலத்தில் வீரந்தோ மீதிலை தன்னில் வீரியமாய் வில்லை வாழைத்தோ.
ஐயோ சூரியா கோலத்தில் பிறந்தோம் சாவேரி எங்கள் வீரையோமோ தாழ்மையாச்சீரே.
நமது சூரிய கூலத்தில் வீரந்தோ மீதிலை தன்னில் வீரியமாய் வில்லை வாழைத்தோ.
ஐயோ சூரியா கோலத்தில் பிறந்தோம் சாவேரி எங்கள் வீரையோமோ தாழ்மையாச்சீரே.
நாரி என்னோ சீதையாலே நம்ம கூடி கிரமாச்சி.
நாரியண்ணா சீதாயாளை நம்ம கோடி ஈனமாச்சே.
வீரியம்மா தம்பி மாற வெள்ளையெல்லாம் தாருமாச்சு.
அல்லவே தம்பி மாறே, நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளு நீரே.
தம்பி மர்களே, இப்படியெல்லாம் ஆன பிறகு சற்று காலங்களுக்கு முன்பாக நமது சற்று அம்மையாகிய கைகேசி அம்மையாரே, அதாவது இளைய தாயார் சொல்லை கேட்டுமே என் தம்பி மாறே ஏகினோமே கனகத்தீர.
அண்ணா
ஐயோ இளையதாயா சொல்ல கேட்டுமே என் தம்பி மாறே ஏகினோமே படகத்திலே.
நமது இளைய தாயார் சொல்ல கேட்டுமே என் தம்பி மாறே ஏகினோமே கனகத்தீர.
ஐயோ இளையதாயா சொல்ல கேட்டுமே என் தம்பி தன்னை ஏகினோமே கானகத்திலே.
கானகத்தில் வாழும் போது கருத்துள்ள சீதையாரை,
கானகத்தில் ஏறும் போது கருத்துள்ள ஜானகியே,
கானகத்தில் வாழும் போது கட்டழகி தானாகிய
கானகத்தில் வாழும்போது கட்டழகி ஜானகியே.
தென்னிலங்கை ராவணனோ தன் திசைக்கு கொண்டு சென்றார்.
அல்லவே தம்பி நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளுமீரே.
தம்பி மகளே, நேற்று தினமாக நமது தலையார் மகளை வரவழைத்து அயோத்திமா நகரம் அவன் ஐம்பத்தாறு தெருக்களும் சென்று நகர் சோதனை பார்த்து வரும்படி அனுப்பி வைத்தேன் நான்.
அண்ணா உண்மைதான்.
அப்போது அன்னவர்கள் வீதிகள் தோறும் நகர் சோதனை பார்த்து கொண்டு வருகும் போது நமது பத்தாம் தெருவிலே வாழக்கூடிய ஏகாலி ஆனவனுக்கு மனைவிக்கு சண்டைகள் ஏற்பட்டு அந்த சண்டையின் முடிவில் அவள் கோபித்துக் கொண்டு தாய் வீடு சென்று விட்டாளாம்.
அப்படியா?
அதை பார்த்து அவன் தாய் சொன்னதாம், மகனே, உன்னிடத்தில் சண்டைகளாடி கோபம் கொண்டு உன் மாமியார் வீடு சென்று மனையால அழைத்துக் கொண்டு வந்து மகிழ்ச்சியோடு குடும்பம் ஓட்டாமல் இப்படி மௌனமாக இருப்பது நியாயம் இல்லையடா. சென்று உன் மனையால அழைத்து வா மகனே, மகனே, மகனே என்று சொன்னதா.
சொன்னதற்கு
அந்த வார்த்தைக்கு ஏகாலி சொன்னாராம், அம்மா தாயே, கட்டிய கணவன் கூட பாரபடி என்னை கண்டபடி பேசியதும் அல்லாமல் ஒருவரும் துணை என்று வந்தபடியாக சென்றவர் நான் இனி உத்தமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது தாயே என்று சொல்லிவிட்டாராம்.
என்ன வார்த்தை சொன்னானா? அப்படியா?
அதை கேட்டவர் தாய் தன் மகனுக்கு மீண்டும் புத்திகள் சொன்னதாம்.
என்ன சொன்னாரு?
அட மதிகட்ட மகனே, நான் சொல்வதை கேளடா. நமது அயோத்திமா நகரை ஆண்டு வருகின்றாரே ரகுராமச்சந்திர பூபதி, இந்த ஐம்பத்தாறு நாட்டுக்கே அதிபதி சக்கரவர்த்தி அல்லவா? அப்பேற்பட்டுடைய மனைவி சீதாலட்சுமி திடீர்னு கலப்பட்ட சண்டால பாவி ராவணன் சிறையெடுத்து சென்று ஒரு நாள் இரண்டு நாள் எட்டு மாத காலமாக, அதாவது இருநூத்தி நாற்பத்தி நான்கு நாட்களாக அசோகவனத்திலே ஒத்தையாக தன்னை தனிமையாக வைத்திருந்த சீதாவை கூட நமது மன்னர் சென்று எத்தனையோ இன்னல்களை சந்தித்து கஷ்டப்பட்டு சீதாவை சிறைமீட்டு வந்து மீண்டும் அயோத்தி நகரத்தில் அரசு கட்டி வாழ்ந்து வருகிறாரே. அப்படி இருக்க அவர் குலத்தை விட நாம் குலம் அப்படி என உயர்வாக போய்விட்டது மகனே என்று சொல்ல, அந்த வார்த்தைக்கு ஏகாலி சொல்லிவிட்ட பதில் என்னவென்றால், பா தாயே, ராவணன் சரி கொண்டு போற சீதை ராமர் அயோத்தி நகரத்தில் வைத்த அரசு பரிவலம் செய்யலாம் தாயே, அவருடைய சூரிய குலத்தை கேட்டுக்கொள்ளும்.
என்ன வார்த்தை சொன்னான்னா?
ஆனால் நானும் காலையில் அழுக்கெடுத்து மாலையில் சுத்தம் செய்யக்கூடிய என்னுடைய வீரம் பொருந்தி வீரபுத்திர குலத்திற்கு ஏற்காது என்று கேவலமாக சொல்லி விட்டாடா.
அண்ணா என்ன சொல்லிட்டீங்க அண்ணா? அந்த பத்தாம்
கேவலமான வார்த்தைகள் சொல்லிவிட்டான் தம்பி.
அண்ணா பத்தாம் தரவில் வசிக்கக்கூடிய அந்த ஏகாலியாகப்பட்டவனை அண்ணவனை நம்ம நம்முடைய குலத்தை பற்றி ஏளனமாக கேவலமாக பேசிவிட்டானா? இப்போது எனக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் அண்ணா. அண்ணவனை இப்போது கொன்று விட்டு வருகின்றேன்.
வேண்டாம் தம்பி, அண்ணவன் சொல்வதும் நியாயம் இருக்கிறது. ஆகையினால் இப்போது சீதையால் ஏற்பட்ட கலங்கத்தை போக்க வேண்டுமானால், உன்னுடைய அன்னையான ஜானகியால் ஏற்பட்ட தீங்கான வார்த்தைகளை நீக்கிவிட வேண்டுமானால், இனி ஒரு நாளில் கூட நாம் சீதாவை நாம் தங்க வைக்க கூடாது அயோத்தி நகரத்தில்.
என்ன சொல்கிறீர்கள் அண்ணா?
உண்மைதான். ஆகையால் இப்போது நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லாமல், என்னுடைய வார்த்தைக்கு எதிர்வார்த்தை இல்லாமல் ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். எப்படி என்றால், பரதனே சொல்லை கேளா, பரதனே சொல்லைகளாய் நம் பார்மொழி சீதாதன்ன நீ பாங்க ரதத்தில் ஏற்றி அந்த பாரவன விட்டுவா தம்பி.
பாரவணம் விட்டு மாடா பரதா பரதா.
தம்பி மகளே, இப்போது நமது சீதா அழைத்து சென்று நீங்கள் அந்த மணிகள் காடும் மிருக ஜாதிகள் வாழ்ந்து வரக்கூடிய தண்டகாருடைய வனத்தை விட்டுவிட்டு அயோத்தி மாநகரம் வர வேண்டும் நீங்கள்.
அண்ணா
அதற்காகவே நான் அழைத்தேன் உங்களை. அழைத்த சொல் சீதாவை விட்டு வா, காரணத்தில் விட்டு விட்டு வரும். இப்போது
அண்ணா, அந்த பத்தாம் தெருவில் வசிக்கக்கூடிய ஏகாரியாகவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக என்னுடைய தாயான ஜானகி யாருடைய வழக்கழகத்தில் வெட்டு வட தம்பி என்று சொல்கிறீர்களே. வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா. அன்னையேனோ ஜானகியை ஹரிராமண்ணா, ஐயோ ஆருண்யோ விடலமோ ரகுராமண்ணா.
அண்ணா அண்ணையனோ ஜானகிய ஹரிராமண்ணா அருளையை விடலாமோ ரிகுராமண்ணா.
அண்ணா அன்னையேனோ ஜானகியை ஹரிராமண்ணா, ஐயோ ஆருண்யோ விடலமோ ரகுராமண்ணா.
அண்ணா அண்ணையனோ ஜானகிய ஹரிராமண்ணா நான் போய் அருளையை விடலாமோ ரிகுராமண்ணா.
அண்ணா தாயான ஜானகியை ஹரிராமண்ணா, ஐயோ தனித விட நிதி உண்டோ ரகுராமண்ணா.
அண்ணா தாயான ஜானகிய ஹரிராமண்ணா நாமை தள்ளிவிட நீதியுண்டோ ரிகுராமண்ணா.
ஐயோ தாயான ஜானகியை ஹரிராமண்ணா, ஐயோ தனித விட நீதியுண்டோ ரகுராமண்ணா.
அண்ணா தாயான ஜானகிய ஹரிராமண்ணா தள்ளிவிட தர்மமுண்டோ ரிகுராமண்ணா.
அண்ணன் சொல்லிவிட்டான் என்பதற்காக ஆரோக்கியமான கணக்கத்திலே விட்டு போடா தம்பி என்று சொல்கின்றாயே. வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
தம்பிமார்களே, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய புத்திமதிகளை கேட்பதற்கு நான் தயாராக இல்லை. சீதாவை கொண்டு போய் ஆணைவன காரணத்தில் விட்டு தர ஆக வேண்டும். என்ன சொல்கிறீர்கள்? சொல்லும், சொல்லுங்கள் அது விரைவாக.
அண்ணா, எத்தனை வார்த்தைகள் எடுத்து சொன்னாலும் கேட்கப் போவதாக தெரியவில்லையே. இருந்தாலும் ஐந்து மாத கற்பிணியை ஹரிராமண்ணா, ஐயோ ஆரோக்கியம் விடலாமோ ரகுராமண்ணா.
அண்ணா ஐந்து மாதம் கற்பனையை ஹரிராமண்ணா நாமல் காட்டிவிட நீதியுண்டோ ரிகுராமண்ணா.
அண்ணா இருண்டவானந்தானிலே ஹரிராமண்ணா, ஐயோ எப்படி கொண்டே கிடுவேன் ரகுராமண்ணா.
அண்ணா இருந்த நல்ல மனதடியிலே ஹரிராமண்ணா, நான் போய் எப்படி கொண்டேகு வேணும் ரிகுராமண்ணா.
அண்ணா கரடி மொழி உறங்குவனோ ஹரிராமண்ணா, ஐயோ காண்டானைகள் தூங்குவனோ ரகுராமண்ணா.
அண்ணா கரடி மொழி வாழுமானோ ஹரிராமண்ணா, மனதி காட்டானை வாழுமானோ ரிகுராமண்ணா.
அண்ணா, என்னுடைய தாயான அந்த ஜானகி அருமையான கணக்கத்தில் விட்டு வந்தார். இந்த அயோத்தியாபுரியாகப்பட்டது எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ எடுத்துச் சொல்கின்றேன், கவனமாக கேட்க வேண்டும் அண்ணா. அயோத்தி பட்டினமோ ஹரிராமண்ணா, ஐயோ ஆரோக்கியமாகிடுமே ரகுராமண்ணா.
அண்ணா அயோத்தி பட்டினமா ஹரிராமண்ணா, இங்கை அருணமா மாறிடுமே ரிகுராமண்ணா.
அண்ணா யாரோயோ கனகமோ ஹரிராமண்ணா, ஐயோ அயோத்தியாகிடுமே ரகுராமண்ணா.
அண்ணா அருணைய காட்டிவிட ஹரிராமண்ணா, எனக்கு பங்கமென்பா தருதண்ணா ரிகுராமண்ணா.
அண்ணா இருந்தவானந்தானிலே ஹரிராமண்ணா, ஐயோ எப்படி கோண்டே கேடுவேன் ரகுராமண்ணா.
அண்ணா இருந்த நல்ல வனத்தாடியில ஹரிராமண்ணா, நான் போ எப்படி கொண்டேகு வேணும் ரிகுராமண்ணா.
அண்ணா, நம்முடைய தாயான ஜானகியை அந்த அரண்யமான வனத்திலே விட்டு வந்தால் நம்முடைய அயோத்தியாபுரியோ ஆரண்யமாக மாறிவிடும். ஆரண்யமான கனகமோ அயோத்தி மரண்யமாக மாறிவிடும் அண்ணா. வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
தம்பிகளை, இப்போது எத்தனை வார்த்தை சொன்னாலும் சீதாவை கொண்டு போய் வனத்திலே விட்டுத்தான் ஆக வேண்டும். உங்களை கடைசியாக எச்சரிக்கிறேன். தேவி சீதாவை கொண்டு போய் வனத்திலே விட்டு வர முடியுமா முடியாத ஒரே வார்த்தை சொல் சொல்லுங்கள் இப்போது.
அண்ணா, என்ன சொல்கிறீர்கள்? முடியுமா முடியாதா என்று சொல்கின்றீர்களே. நிச்சயமாக ஒருபோதும் இந்த காரியத்தை செய்ய என்னால் முடியாது. ஆகவே மன்னிப்பதார்வம் அண்ணா, ரகுராமா மன்னிப்பதார்வம் அண்ணா,
ஏ மன்னிப்பு தாரும் அண்ணா ரிகுராம, மன்னிப்பு தாரும் அண்ணா.
மன்னிப்பதார்வம் அண்ணா, ரகுராமா மன்னிப்பதார்வம் அண்ணா.
ஏ மன்னிப்பு தாரும் அண்ணா ரிகுராம, மன்னிப்பு தாரும் அண்ணா.
அண்ணா மன்னிப்பதால் மனமும் தகையாது.
மன்னிப்பு தர மனமத்துடைய அதுக்கோ, மனமசங்கி எதுக்கோ
மன்னிப்பு தராவிட்டால் மனமந்துணி எதுக்கோ?
மன்னிப்பு தாரும் அண்ணா என்னே மன்னிப்பு தாரும் அண்ணா.
மன்னிப்பு தாரும் அண்ணா, ஸ்ரீராம மன்னிப்பு தாரும் அண்ணா.
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்க அண்ணா. என்னால் நிச்சயமாக இந்த காரியத்தை செய்ய முடியாது.
என்ன, சீதாவை கொண்டு போய் வனத்தில் விட்டு வர முடியாதா? சதிகார தம்பிமார்களே, அப்படியானால் என் அருளிக்க வேண்டாம், என் முகத்தில் விழிக்காத போய்விடுங்கள், போய்விடுங்கள். என்ன ஆச்சரியம்! என் தம்பிமார் பரத சத்ருகன் இருவரும் என் மனைவி சீதாவை கொண்டு போய் வனத்திலே விட்டு வர முடியாது அண்ணா என்று சொல்லிவிட்டு எங்கள் பாட்டனார் தேசமாகிய கேகய நாட்டிற்கு ஓடோடி சென்று விட்டார்கள் சதிகார தம்பிமார்கள். இனி நான் என்ன செய்வேன்? ஆஹா, இருக்கிறான் ஒருவன், அவன்தான் இளைய பெருமான். ஸ்ரீராமருக்கு வாய்த்த தம்பி லக்ஷ்மணன் ஒருவரே என்று உலகமெல்லாம் புகழ் வாழ்க்கிறார்கள். இருவரும் இணை பிரியாமல் வந்து வருகிறோம். அண்ணவன் தான் என்னுடைய வார்த்தைக்கு எதிர்வார்த்தை கூறவே மாட்டான். அப்படி இருக்க தம்பி இருக்க தயங்குவது நானே. அழைக்கிறேன். யாருங்க?
மகாராஜா.
என்னுடைய தம்பி லக்ஷ்மண பெருமாள் அந்த பொழுது இருக்கின்றான்.
சரி,
உனது அண்ணன் ஹரிராமச்சந்திரன் மூர்த்தி அழைத்த அழைத்து வாரும், இப்போது அழைத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும், அழைத்து வருகின்றோம்.